கடந்த ஆண்டு thirumavalavan தலைமையில் நடைபெற்ற மது ஒழிப்பு மாநாட்டில் தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியாமல் ஒரு அலங்கோல மாநாட்டை நடத்தியவர் தான் இந்த thirumavalavan. இவரெல்லாம் தலைவர் vijayக்கு புத்தி சொல்கிறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது இவருக்கு? ஐயா திருமா அவர்களே, நீங்கள் விடுதலை சிறுத்தை என்ற கட்சி நடத்துகிறீர்களா, இல்லை திமுகவிற்கு கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறீங்களா? உங்கள் கூட்டத்தையே உங்களால் கட்டுப்படுத்த முடியலை, நீங்கள் அடுத்தவங்களுக்கு அறிவுரை கூறுறீங்களா? இதெல்லாம் உங்களுக்கே சரியாப்படுதா திருமா சார்? பேருக்கு தான் மது ஒழிப்பு மாநாடு, ஆனால் அந்த திடலுக்குள்ளே இருந்தே தண்ணி அடிக்கிறாங்க உங்கள் தொண்டர்கள். சரி, மது ஒழிப்பு மாநாடெல்லாம் நடத்திட்டீங்க, நீங்களும் ஆளுங்கட்சி கூட்டணியில் தான் இருக்கீங்க. எத்தனை மதுக்கடைகளை அடைச்சிங்க? சரி, நம்ம மேட்டருக்கு வருவோம். தலைவர் vijay ஒரு நடிகர், அவரை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. சில பேர் செல்ஃபி எடுக்கணும்னு ஆசைப்பட்டு கூட அவர் முன்னாடி ஓடி போயிடலாம். ஆனால் திரும்ப சார், நீங்கள் ஒன்று சொல்லுவீங்களே, தலைவர் vijayயோட தொண்டர்கள் எல்லாமே அணில்கள் அணில்கள்னு. ஆனால் நேரடியாக கட்சி தொடங்கிய உங்கள் தொண்டர்களே இவ்வளவு கேவலமாக நடக்கிறாங்களே, இந்த மாதிரி கொடூர அணில்களை வச்சுட்டு தான் நீங்கள் தலைவர் vijayக்கு அறிவுரை கூறுறீங்களா? முதல்ல உங்கள் கட்சியில் இருக்க குறைகளை கிளியர் பண்ணிவிட்டு அடுத்தவங்களை பற்றி பேசுங்க. சரியா திருமா சார்?